அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. இந்த வீடியோவில் நம்ம கணவன் மனைவியை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அவன்தான் உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தான். அவருக்கு ஒரு மன அமைதி ஏற்படுவதற்காக அவரிலிருந்து அவரது துணைவியை படைத்தான் என்று திருக்குரான் கூறுகிறது. கணவன் மனைவிக்கு இடையேயான அன்பு தானாக தோன்றுவதல்ல. உங்களுக்கு நிம்மதி ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே உங்களிலிருந்து உங்களின் துணைவியரை அவன் படைத்திருப்பதும், உங்களுக்கு மத்தியில் அன்பையும் இரக்கத்தையும் அவன் உண்டாக்கியிருப்பதும் அவனது அத்தாட்சிகளில் உள்ளதாகும். நிச்சயமாக சிந்திக்கும் சமுதாயத்துக்கு இதில் பல படிப்பினைகள் உள்ளன. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் அன்பும் பாசமும் காதலும் தோன்றுவது அல்லாஹுவின் மாபெரும் அற்புதங்களில் ஒன்று. இது இயற்கையில் தானாக ஏற்படுவதல்ல, மாறாக அவனே இந்த அன்பையும் பாசத்தையும் ஏற்படுத்துகிறான் என்று இந்த வசனம் தெளிவாக குறிப்பிடுகிறது. இத்தனை சிரமங்களையும் சகிப்பது ஏன்? ஓர் ஆணும் ஒரு பெண்ணும் திருமணத்தின் மூலம் இணையும் பொழுது அவ்விருவரிடையே ஏற்படும் பாச பிணைப்புதான் இல்லறத்தில் ஈடுபட தூண்டுகிறது. தன் கணவன் மீதுள்ள காதலினால் அவள் தன் வயிற்றில் ஒரு கருவை சுமக்கிறாள். அன்று முதல் பத்து மாதங்கள் வரை அதை சுமந்து அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கிறாள். தன் வாழ்நாள் உள்ளவரை அதற்கு தாயாக திகழ்கிறாள். இவ்வளவு சிரமத்திற்கும் அவள் ஆளாக வேண்டியதன் நிர்பந்தம் எதற்கு? தன் கணவன் மீதுள்ள காதல்தானே. எனவேதான் வல்ல ரஹ்மான் அவ்விருவருக்குமிடையே ஒரு பாசத்தை உருவாக்கி பலமான உறவை ஏற்படுத்தி அதன் மூலம் இந்த உலகில் உயிரினம் தொடர்ந்து வாழ வழிவகுத்துள்ளான். இந்த இல்லற வாழ்க்கையில் இணையும் கணவனும் மனைவியும் மகிழ்வோடும் இன்பத்தோடும் தொடர்ந்து வாழ்வது சாதாரணமான சில வார்த்தைகளில் சொல்லி முடித்துவிட முடியாது. இதில் நூறு சதவீதம் வெற்றி பெறுவது இல்லை. முழு இன்பம் சுவனத்தில் மட்டுமே சாத்தியம். எனினும் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதத்தை விட அதிகமாக மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். அப்போதுதான் இவ்வுலக வாழ்வை ஓரளவாவது நிம்மதியாக ஓட்ட முடியும். தொண்ணூறு சதவீதம் மகிழ்ச்சி பெறுவோர் பெரும் பாக்கியசாலிகள்தான். இல்லற சுகம் அடைகின்ற அந்த சில நிமிடங்கள் தவிர மற்ற அனைத்து நேரங்களிலும் கீரியும் பாம்புமாகவே வாழ வேண்டிய பரிதாபத்திற்குரியவர்களும் உலகில் இல்லாமல் இல்லை. பழைய நண்பர்கள் இருவர் சந்திக்கின்றனர். ஒருத்தர் கேட்கிறார், நீ பேயை பார்த்திருக்கின்றாயா? இன்னொருவர் சொல்கிறார், நான் பேயுடன் தான் பத்து ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றாராம். இப்படி ஒரு கதையும் உண்டு. பெண்களின் இயல்பை புரிந்து கொள்ளாமல் அவர்களிடம் ஒரு தரப்பான இன்பத்தை எதிர்பார்ப்போரும் இருக்கின்றனர். இது தவறாகும். இஸ்லாத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் அமைதி பெறுவதற்காகவே உங்களிலிருந்து உங்கள் துணைவியரை படைத்திருக்கிறோம். எனவே கணவனும் மனைவியும் அன்போடும் பாசத்தோடும் இருக்கவே அல்லாஹ் கூறுகிறான். கணவனும் மனைவியும் அன்போடு பார்த்து கொண்டால் அவர்களை அல்லாஹ் கருணை பார்வையுடன் பார்க்கிறான். எனவே கணவன்மார்களும் மனைவிமார்களும் அவரவர் துணைவியரோடு துணைவரோடு மகிழ்ச்சியாக இருக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக.
இல்லற வாழ்வில் இஸ்லாமியர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தான் இனிமை பொங்கும் இல்லறம் என்ற சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கில் மேலும் வரக்கூடிய வீடியோக்கள் பார்க்கணுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போய் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.